Church bell Vasal mission number 459, TNPSC Group 4 மற்றும் 10ஆம் வகுப்பு மாதிரி வினா விடைகள். Model questions and answers for Group 1 TNPSC and 10ஆம் வகுப்புக்கும். இப்போது கலைச்சொல். கீழே கொடுக்கப்பட்டவைகளுக்கு கலை சொற்களை தரவும். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், கப்பல் தொழில்நுட்பம் ஷிப் டெக்னாலஜி, கடல் வாழ் உயிரினம் மெரைன் லைஃப், நீர்மூழ்கி கப்பல் சப்மரீன், துறைமுகம் ஹார்பர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் Child Labor, பட்டம் டிகிரி, கல்வி அறிவு எஜுகேஷனல் நாலேஜ், நீதி ஜஸ்டிஸ், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் மொராலிட்டி, படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் ஸ்கல்ப்சர் ஆர்டிஸ்ட், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி ஹேண்ட்ரைட்டிங், அழகிய பியூட்டிஃபுல், தூரிகை புருஷ், கருத்துப்படம் கான்செப்ட், குகை ஓவியம் கேவ் பெயிண்டிங், நவீன ஓவியம் மாடர்ன் பெயிண்டிங், நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், அறுவடை நீர்ப்பாசனம் ஹார்வெஸ்ட், ஹார்வெஸ்ட் இரிகேஷன், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அறுவடை ஹார்வெஸ்ட். மீண்டும் சொல்கிறோம், அறுவடை என்பதற்கு ஆங்கிலத்தில் ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் ஆங்கிலத்தில் இரிகேஷன், அயல் நாட்டினர் ஃபாரினர்ஸ், கவிஞர் பொயட், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நட்பை பயிரிடுதல் ஃப்ரெண்ட்ஷிப், உளவியல் கல்டிவேஷன், சைக்காலஜி, நட்பை பயிரிடுதல் ஃப்ரெண்ட்ஷிப் கல்டிவேஷன். மீண்டும் சொல்கிறோம், நட்பை பயிரிடுதல் ஃப்ரெண்ட்ஷிப் கல்டிவேஷன். உளவியல் சைக்காலஜி. குறிக்கோள் எய்ம். லட்சியம் ஆப்ஜெக்டிவ். கடமை டியூட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு. வறுமை பாவர்ட்டி. நற்பண்பு வெர்ச்சு. செல்வம் வெல்த். பொது உடைமை கம்யூனிசம். அயலவர் நெய்பர். ஒப்புரவு நெறி ரெக்கன்சிலேஷன். மீண்டும் சமயம் ரிலிஜன். ஈகை சேரிட்டி. கொள்கை பிரின்சிபிள். நேர்மை ஆனஸ்டி. உபதேசம் டீச்சிங். எளிமை சிம்பிளிசிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. மேலும் தத்துவம் பிலாசபி. வாய்மை ட்ரூத். வானியல் அஸ்ட்ரானமி. இப்போது சொல்லும் பொருளும். விரதம், இதற்கு பொருள் நோன்பு. பொழிகிற தருகிற. பொருள் செல்வம் அல்லது நற்செயல். அச்சம் பயம். அறம் நற்செயல். போக்கி நீக்கி. நெறி வழி. ஒப்புமை இணை. அற்புதம் வியப்பு. முகில் மேகம். உபகாரி வள்ளல். கவி கவிஞன் அல்லது புலவன். தென்றல் தெற்கிலிருந்து வீசும் காற்று. அருள் இரக்கம். ஈன்று தந்து. கொம்பை கொம்பு கிளை. அதிமதுரம் மிகுந்த சுவை. கழிந்திட களித்திட மகிழ்ந்திட. நச்சரவம் விஷமுள்ள பாம்பு. விடுதி தங்குமிடம். பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். சிற்றில் சிறு வீடு. எச்சம் செல்வம். பெருமாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். மழலை குழந்தை. வனப்பு அழகு. மேனி உடல். மாரி மழை வந்திருந்த காலங்கள்.
புகவா உணவாக, மணமகள் இளமகள், வையம் உலகு, அண்டம் முடிவு, ஆதி முதல், இடர் துன்பம், ஆர்வம்மை சிந்தை இடுகிற. இந்த அத்தனை சொற்களையும் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டு தெரிந்து கொள்ளலாம். இது உங்களுக்கு முக்கியமான பகுதிகளாக இருப்பதால் நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து அதை பார்த்து கொள்ளுங்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதில் மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. இதற்கு மேல் நாம் பார்ப்பது மேகம் சூழ்ந்து கொண்டன, மேகம் சூழ்ந்து கொண்டது. அடுத்தது மேகங்கள் சூழ்ந்துள்ளது. இதில் விடை ஏ, அதாவது முதலில் சொன்னமே, அதாவது மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, அதுதான் விடை. அடுத்தது நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுது. நன்றி பிளஸ் அறிதல். சந்திப்பிழை ஏற்ற வாக்கியங்களை கண்டு அறிக. தகவலை திரட்டு, தகவல்களை திரட்டு. அடுத்தது தகவல்களை திரட்டு என்பது கரெக்டான பதில். ஐயம் எதிர்சொல் தருக. ஐயம் எதிர்சொல் தெளிவு. செத்திறந்த என்ன சொல்லை பிரித்து எழுது. செத்து பிளஸ் இறந்த. பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை எழுது. தொங்கான், அதற்கு தமிழ் சொல் கப்பல். இளைய மக்களே, இந்த பரீட்சைக்கு தயார் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் முக்கியமான பகுதிகளை மட்டுமே தருகிறோம். வீடியோவை மட்டும் பார்க்காமல் இதை பிரிண்ட் அவுட் செய்து வைத்துக்கொண்டு அனைத்தையும் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இந்த பகுதியிலிருந்து எப்படியும் நீங்கள் 30 மார்க்கு எடுக்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் 10ஆம் வகுப்பில் முக்கியமான கலை சொற்கள் அத்தனையும் இந்த இடத்தில் வந்துவிட்டது. அனைத்து பாடங்களில் உள்ள கலை சொற்கள் இதில் தந்திருக்கிறோம். தவறாது நன்றாக படித்து கொள்ளுங்கள். பரீட்சைக்கு முன் தயார் நிலையில் செல்லுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து உங்கள் முழு ஆதரவையும் எங்களுக்கு அளியுங்கள். நன்றி.